Puratchitamilar நேயர்களுக்கு வணக்கம். மக்களைக் காப்போம் தமிழகத்தை மீட்போம்ன்ற கொள்கையின் அடிப்படையில puratchitamilar இன்னைக்கு எழுச்சி உரை ஆற்றக்கூடிய பகுதி தான் வேலூர். வேலூர் மக்களவை தொகுதிக்குள்ள அடங்கியிருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதி தான் வேலூர். பாலாற்றின் கரையில இருக்கக்கூடிய புகழ்பெற்ற நகரம் தான் வேலூர். வேலூர்னாலே முதல்ல நம்ம நினைவுக்கு வர்றது சிப்பாய் புரட்சி தான். இந்திய சுதந்திர போராட்டத்துக்கு விதை போட்ட சிப்பாய் புரட்சி வேலூர்ல தான் நடந்துச்சு. வேலூர் சட்டமன்ற தொகுதியில பல சுற்றுலா தலங்கள் இருக்குது. வேலூர் கோட்டை, கோட்டை அருங்காட்சியகம், ஜலகண்டேஸ்வரர் கோயில், இப்படி சுற்றுலா பயணிகளை கவர்ற பல அம்சங்கள் வேலூர் தொகுதியில தான் இருக்கு. இதே மாதிரி கிறிஸ்தவ மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை புகழ் பெற்றது. ஆசியாவில் இருக்கக்கூடிய மூன்றாவது பெரிய சிறைக்கூடம் வேலூர்ல தான் இருக்கு. சம்பங்கிநல்லூர், வெங்கடாபுரம், பெருமுகை, அலமேலு மங்காபுரம், வேலூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட சத்துவாச்சாரி, அல்லாபுரம், தோட்டப்பாளையம் இந்த மாதிரி பகுதிகள்லாம் இந்த தொகுதியில இருக்கக்கூடிய முக்கியமான பகுதிகள். வேலூர் மாநகரத்தோட முக்கியமான தொழில் கைத்தறி நெசவு தான். இங்க பல கோரிக்கைகள் இருக்கு. பாலாற்றோட குறுக்க அணை கட்டணும், வேலூர் நகரத்துல போக்குவரத்து நெரிசலை குறைக்க மேம்பாலங்கள் கட்டணும், வேலூர் ஆற்காடு சாலை, அண்ணா சாலையில போக்குவரத்து நெரிசலை குறைக்கணும். இந்த மாதிரியான பல விதமான கோரிக்கைகள் மக்கள் கிட்ட நெடுநாளாவே இருக்கு. இந்த வரிசையில இப்போ காவேரி குடிநீர் ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை தான் வருது. அதை மாத்தி தினமும் காவேரி குடிநீர் வழங்கணும். வேலூர் ஸ்மார்ட் சிட்டி வேலைகள் தாமதமா நடக்கிற காரணத்தினால பள்ளங்கள் தோண்டி அப்படி அப்படியே போட்டிருக்காங்க. போதா குறைக்கு பாதாள சாக்கடை திட்டத்தால தெருக்கள் வேற குண்டும் குழியுமா இருக்கு. இதையெல்லாம் சரி செய்யணும் அப்படின்றது அங்க இருக்கக்கூடிய மக்களோட கோரிக்கை. ஒரு காலத்துல கோட்டை நகரம்னு பேர் போன வேலூர் இப்போ சாதாரண அடிப்படை வசதிகளுக்கு கூட படாத பாடுபட்டி திணறி திண்டாண்ட வேண்டிய நிலையில தான் இருக்காங்க. இந்த நிலை எப்ப மாறும்னு ஏக்க பெருமூச்சு விட்டு காத்துக்கிட்டு இருக்காங்க வேலூர் தொகுதி மக்கள். இவங்க நிலைமையை மாத்துறதுக்காக தான் எடப்பாடியார் தன்னோட சுற்றுப்பயணத்தை இந்த தொகுதிக்கு வராரு.